வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலே விருப்ப மனு கொடுத்தவர்களுக்கு இன்றிலிருந்து நேர்காணல் எங்களுடைய அலுவலகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிக்கும் நேர்காணல் இன்று காலை தொடங்கி அடுத்த நான்கு நாட்கள் நடைபெறும் காலை இன்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிருக்கின்றார் இன்று காலையும் சொல்லியிருக்கின்றார் இந்தியாவிலேயே அதிக குற்றங்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தமிழ்நாட்டில் தான் நடக்கிறது எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம் அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பெண்ணினுடைய சம்பவம் இது மட்டுமல்ல கடந்த ஆண்டு தஞ்சாவூர் மாவட்டத்திலே ஒரு பெண் ராமேஸ்வரத்திலே இது ஒரு இளம் பெண் பிரச்சனை விரும்பலை நான் கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் அருகிலே ஒரு பெண்ணை மூன்று பேர் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவங்கள் கும்மிடிப்பூண்டி அருகில் அங்கே கிராமம் இந்த ஆரப்பாக்கம் ஆரப்பாக்கம் கிராமத்திலே எட்டு வயது பெண் குழந்தை பாலியல் வன்கொடுமைகள் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் பெண்கள் பாலியல் வன்கொடுமைகள் மோசமான சீன்கள் இதற்கு காரணம் தமிழ்நாடு கஞ்சா நாடாக மாறியிருக்கிறது இந்தியாவிலே பஞ்சாப் மாநிலத்தில் தான் அதிகமாக போதைப் பொருட்கள் பயன்படுத்தும் மாநிலமாக இருந்து இப்போது தமிழ்நாடு அதை கொண்டிருக்கிறது நான் சொன்னது போன்று தமிழ்நாட்டில் உள்ள பன்னெண்டாயிரத்தி அறுநூறு ஊராட்சிகளில் தோராயமாக நாற்பத்தி மூவாயிரம் கிராமங்கள் இருக்கிறது இன்னைக்கு நாற்பத்தி மூவாயிரம் கிராமத்திலும் போதைப் பொருட்கள் விற்று கொண்டிருக்கின்றார்கள் அதுக்கு பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கின்ற இந்த தலைமுறை நகரத்தில் சொல்லவே தேவையில்லை திருத்திருவா வீதி வீதியா பள்ளிக்கூடம் கல்லூரி வாசலில் கஞ்சா காக்கைன் ஹெரோயின் எல் மெத்தை டிஎன் என்னென்ன போதைப் பொருட்கள் உலகத்தில் இருக்கிறோம் அத்தனையும் தமிழ்நாட்டில் விற்று கொண்டிருக்கின்றார்கள் இது திமுகவுக்கு நல்லா தெரியும் முதலமைச்சருக்கும் தெரியும் இப்படி ஒரு மோசமான சூழல் தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக இருக்கிறது அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாலாயிரத்தி முன்னூறு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி இன்னைக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஏழாயிரத்தி ஐநூறு குற்றங்கள் இந்த நான்கு ஆண்டு காலத்தில் பதினேழு பெண்களை கொலை பெண்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நான்காண்டு காலத்தில் அதுல குழந்தைகள் ஏழு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இது ஒரு ஆட்சியா சட்டமும் கிடையாது ஒழுங்கும் கிடையாது எதுவுமே கிடையாது ஒரு பொய்ய மீண்டும் மீண்டும் நல்லா இருக்குது பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குல்ல ஒரு பக்கம் சாராயத்தை கொடுக்கறீங்க பொங்கலுக்கு அப்போ எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மது விற்பனை இந்த நான் மூணு நாள்ல நீங்க கொடுத்த மூவாயிரம் ரூபாய் இந்த கையில கொடுத்து இந்த கையில வாங்கிட்டீங்க உங்களுக்கு கொடுத்த மூவாயிரம் ரூபாய் எல்லாமே டாஸ்மாக் வந்துடுச்சு அவ்வளவுதான் அப்புறம் என்ன ஆட்சி பண்றீங்க என்ன நிர்வாகம் பண்றீங்க பொய்ய சொல்லிட்டு இருக்கிறீங்க அதுவும் ஒரு பொய் சட்டமன்றத்துக்குள்ள ஒரு பொய் ஆளுநர் உரையில மிகப்பெரிய ஒரு பொய் ஆளுநர் உரையினா தமிழ்நாடு அரசு என்ன எழுதி கொடுக்குதோ அது ஆளுநர் படிக்கணும் அவ்வளவுதான் பன்னெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் கோடி ரூபாய் முதலீடு வந்துவிட்டதாக ஒரு பொய் தொழில் முதலீடு முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சதாக ஒரு பொய் தான் நான் ஒரு புத்தகமா போட்டிருக்கேன்னே பொய்யான முதலீடு புத்தகம் போட்டிருக்கேன்னு உங்களுடைய அமைச்சரவை ஒப்புதல் கலந்த நான்கு ஆண்டு காலத்துல ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி தான் ஒப்புதல் கொடுத்திருக்கீங்க ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடிக்கு ஒப்புதல் கொடுத்து எப்படி நீங்க பன்னெண்டு லட்சம் கோடிக்கு நீங்க முதலீடு நீங்க சொல்ல முடியும் ஒரு லட்சம் கோடிக்கு குறைவா தான் முதலீடு ஐந்தாண்டு காலத்தில் விழுக்காடுல வெறும் எட்டு வந்துடுச்சு நாங்க வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம் எல்லாம் தொழில் முதலில் வந்துடுச்சு ஐம்பது லட்சம் பேர் வேலை வந்துடுச்சு என்ன வந்த வேலை வந்துடுச்சு என்ன முதலீடு நிறைவேற்ற நிலையில இல்ல அதனால சமீபத்தில் நடந்த பிரதமர் அவர்கள் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய ஒரு மாநாடு பொதுக்கூட்டமாக நாங்கள் நடத்தினோம் ஆனால் மாநாடாக அமைஞ்சது அதன் பிறகு இன்று தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை மிகப்பெரிய அளவில் வைத்திருக்கின்றார்கள் இந்த ஊழல் ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி திமுக ஆட்சியை தூக்கி எறிய மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் இன்னும் எங்கள் கட்சி கூட்டணியில் எங்கள் கட்சி எங்கள் கூட்டணிக்கு இன்னும் பல கட்சிகள் வர இருக்கிறது இப்போ எங்களுக்கு அதிக வேகமாக எங்களுடைய கூட்டணி நகர்ந்து வேகமாக சென்று கொண்டிருக்கிறது திமுக மீது மக்கள் நம்பிக்கை மிகப்பெரிய அளவில் இழந்து விட்டார்கள் இப்போ அது வந்து மிகப்பெரிய ஒரு அலையாக வந்து தேர்தல் நேரத்தில் ஒரு பேரலையாக திமுக ஆட்சியை கவிர்க்கின்ற வகையில் மாற்றுகின்ற வகையில் ஒரு பேரலையாக மாறி வருகிறது அந்த அதை நான் பார்த்து பார்த்துட்டு இருக்கிறோம் மிகப்பெரிய அளவில் எங்களுக்கு வரவேற்பு இருக்கிறது அதனால் என்ன திமுக எவ்வளோ பொய் சொன்னாலும் அதை நம்ப முடியாது இப்போது நேற்று கூட ஒரு அறிக்கை விட்டுருந்தேன் அதில் இப்போது நெடுஞ்சாலைத்துறையில் இப்போ திடீர்னு பார்த்தா ரெண்டாயிரம் கோடிக்கு டெண்டர் அந்த நிதி எப்படின்னா வருகின்ற அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ளே பட்ஜெட்டில் முன்கூட்டியே அதிலிருந்து அந்த பட்ஜெட்ல இப்போ எடுக்கிறாங்களாம் எடுத்து இப்ப அவசர அவசரமா ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணது என்ன அவசரம் தேர்தல் அறிவிப்புக்கு இன்னொரு ரெண்டு வாரம் மூணு வாரம் தான் இருக்கு இப்ப என்ன அவசரம்னா கொள்ளை அடிக்கிறதுக்கு தான் பணம் சம்பாதிக்கிறது கொள்ளை எடுக்கிறதுக்கு தான் அவசர அவசரமா ரெண்டாயிரம் கோடிக்கு டெண்டர் வர்றாங்க உங்களுக்கு டெண்டர் விடுறது அருகதே கிடையாது டெண்டர் நீங்க விட்டு எப்படி செலக்ட் பண்ணி யாருக்கிட்டு கொடுக்க போறீங்க என்ன அந்த முன் பணம் வரணும் அதுக்காக தான் இந்த தேர்தல் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்காக தான் கொள்ளை அடிச்சுட்டு இருக்காங்க எல்லா துறையிலையும் கொள்ளை நடந்துட்டு நான் பட்டியல விட்டு நகராட்சியில எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் பொறியாளர்கள் நியமனம் இருக்கிறாங்க அதாவது ஒப்பந்தம் போடுறதுல இரண்டாயிரம் கோடி ஊழல் அதாவது பணி இடமாற்றம் டிரான்ஸ்பர்ல முன்னூத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் ஒரே மாசத்துல அதுவும் எல்லாமே அமலாக்கத்துறையை இருக்காங்க மணல் கொள்ளையில ஊழல் தாது மணல இருந்து கனிம வள கொள்ளையில ஊழல் டாஸ்மாக இருந்து டாஸ்மார்க் பாட்டில் இருந்து ஊழல் எல்லாமே அன்றாட பள்ளிக்கரணி சதுப்பு நிலத்துல இரண்டாயிரம் கோடி ஊழல் எல்லாமே ரொம்ப மோசமான ஒரு சூழல் இருக்கு அதில் நிச்சயமா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அதாவது பஞ்சாபே நிஞ்சுகின்ற மாநிலம் தமிழ்நாடு போதை கலாச்சாரம் இவ்வளவு உதாரணங்கள் நான் கொடுத்திருக்கிறேன் இது போன்ற உதாரணங்கள் வேற மாநிலத்தில் கொடுக்க முடியுமா முதலமைச்சரால் கொடுக்க முடியுமா ஏதாவது உதாரணங்கள் கொடுக்க சொல்லுங்க உதாரணங்கள் அவர் கொடுத்துட்டு இருக்கேன் ஜாஃபர் சாதிக் ஜாஃபர் சாதிக்கு ஒருத்தருக்கு அமலாக்கத்துறையில அமலாக்கத்துறையில டெல்லியில இருந்து பியூரோல பார்த்தா பார்த்தா தமிழ்நாட்டில் மூவாயிரம் கோடிக்கு போத மாத்திர போத பொருள் வித்திருக்கிறார் இவர் யாருன்னா திமுகவுடைய உறுப்பினர் மட்டும் இல்ல திமுகவுடைய அயலக தலைவர் அயலக செயலாளர் அயலக செயலாளர் இன்டர்நேஷனல் செக்ரட்டரி ஜா சாதிநாட்டில் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு போத பொருள் எவ்வளவு உதாரணங்கள் இருக்கு இன்னைக்கு போத கலாச்சாரம் நான் மட்டும் சொல்ல வேண்டாம் நீங்க ஊர்ல போய் கேளுங்க ஆசிரியர்கள் கேளுங்க பள்ளிக்கூட ஆசிரியர்களை கேளுங்க இந்த வார்த்தை கல்லூரி பேராசிரியர் கேளுங்க பிள்ளைங்க போதையில வராங்க என்ன நடக்குதுன்னு தெரியல மோசமான கலாச்சாரம் ஆனா இது காவல்துறை முதலமைச்சர் ஸ்டாலின் கீழே இயங்கிட்டு இருக்குது இவர் சும்மா பேருக்குன்னு எந்த மாநிலம் அந்த மாநிலம் பொய்ய சொல்லுது இவருக்கு சொல்லிக் கொடுக்கணுமா என்ன அது கடந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதுக்கு காரணமே எதிர்கட்சி சிதறி கடந்த ஒரு சூழல் இன்னைக்கு எல்லாம் நாங்கள் ஒன்னா வந்துட்டோம் இனி ஒன்னும் ஆக போறது கிடையாது அதுக்காக திமுக ஆதரவுக்காக தான் மக்கள் ஓட்டு போடல கடந்த தேர்தலில் எதிர்க்கட்சி செதறி இருந்த சூழல்ல இன்னைக்கு எல்லாமே ஒன்னா சேர்ந்துட்டோம் அது இல்லாம திமுக ஐந்தாண்டு காலம் ஒரு நரக ஆட்சி மோசமான ஆட்சி பெண்களுக்கு எதிரான போதை பொருட்கள் ஆட்சி கஞ்சா ஆட்சி நடத்தி இருக்கிற திமுகவை மக்கள் தூக்கி எறிய முடி செஞ்சிருக்காங்க எங்களுக்கு ஆதரவு மிகப்பெரிய அளவில் வந்துட்டு இருக்குது அந்த பொறாமையில அது மட்டும் இல்ல அந்த பயத்துல பேச ஆரம்பிச்சிட்டா இன்னும் பேசுவார் பேசுவார்

அனைத்து கட்சி தொண்டர்களும் இன்னைக்கு நல்லா உற்சாகத்தோட இருக்கிறாங்க சீக்கிரமா எங்க கூட்டணியை நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அதனால கீழே லெவலில் கிராஸ் ரூட் லெவலில் கிராம லெவலில் எங்க எல்லா எங்க கூட்டணி தொண்டர்கள் எல்லாமே அவ்வளோ சந்தோஷமா ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிதல் வைத்துக்கிட்டு வேகமாக களத்துல இருக்கிறோம் திமுக யாரும் கிடையாது களத்துல இல்ல யாருமே இல்லை அங்க பயத்துல இருக்கிறாங்க இப்ப நாங்க சேர்ந்ததோ இன்னும் பயம் வந்துடுச்சு இன்னும் போ பாத்தீங்கன்னா நாங்க வேகமா போவோம் அவங்க ஸ்தோ ஆயிடுச்சு நீங்க இதை அவரை கேட்கணும் தொகுதிகளில் சொல்றாங்க சார்